ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, சர்வ நிச்சயமாக இந்த வாக்கு உனக்கானதே. இதை கேட்டுவிட்டு வெற்றி நாளாகவே இந்த நாளை துவக்கு. கொஞ்சம் கோபமாகவும் அதீத விரக்தியுடனும் தான் நீ இருக்கிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்களின் விதர்ப்பமான பேச்சுகளும் செய்கைகளும் உன்னை பற்றி உனக்கு பின்னால் பேசும் கேலி பேச்சுகளும் உன்மீதான வீணான விமர்சனங்களையும் கண்டு எரிச்சல் அடைகின்றாய். உன்னை கோபத்தின் உச்சத்திற்கே இந்த செய்கைகள் கொண்டு போய் விடுகின்றன. அப்படித்தானே தங்கமே? உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. பக்குவம் அடைய வேண்டியதாய் இருக்கிறது. அதை நீ கற்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கின்றன. வாழ்க்கையில் யாரை நம்புவது, யாரிடம் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை உனக்கு தெளிவுபடுத்த வேண்டிய காலகட்டத்தில் நான் இருக்கின்றேன். மேலும் நம்மை சுற்றி வேண்டாத நிகழ்வுகள், நம் மனதிற்கு பிடிக்காத நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை கட்டாயம் நீ கற்றறிய வேண்டும். ஏனென்றால் பிறவியிலேயே அறிவுடைமையான ஆத்மா நீ. எத்தகைய சூழ்நிலையையும் எத்தகைய மனிதர்களையும் சாதாரணமாகவே நீ கையாண்டு விடுவாய். ஆனாலும் ஒரு சில சமயங்களில் ஒரு சில சூழ்நிலைகள் உன் கைகளை மீறி சென்று கொண்டுதான் இருக்கிறது. இப்போதுள்ள சூழ்நிலையை சற்று நிதானமாக புரிந்து கொண்டு செயல்படு. எந்த எதிர்வாதமும் எதிர்வினையும் இப்பொழுது நீ செய்ய வேண்டாம். உன்னை விமர்சிப்பவர்களுக்கெல்லாம் நீ பதில் சொல்லிக் கொண்டு இருக்க தேவையில்லை. உன்னை யாருக்காகவும் எதற்காகவும் நீ நிரூபித்து கொண்டே இருக்கவும் தேவையில்லை. இப்பொழுது நடக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் ஒரே பதில் மௌனமாகும். உன் திடமான மனதுடன் மௌனத்தை மட்டுமே பதிலாக கொடு. ஒன்று, உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் உன் கோபத்தை நீ காண்பிக்கலாம். கோபத்தில் சில வார்த்தைகளையும் விட்டுவிடலாம். இரண்டு, அமைதியாக எதற்கும் செவி கொடுக்காமல் இவர்கள் அனைவரையும் புறக்கணித்துவிட்டு நீ முன்னேறி செல்லலாம்.
எது உனக்கு நல்லது என்று யோசித்து பார். என் பிள்ளையே, யார் எது வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். உன் பாதையில் நீ உறுதியாகச் செல். உன் மீது நீ நம்பிக்கை வை. உன் பாரத்தை சுமக்க உன்னுடனே நான் என்றும் இருக்கிறேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் பேச நினைக்காதே. அவரவர் செய்யும் கர்மாக்களை அவரவர் அனுபவித்து கொள்ளட்டும். நீ எந்த சூழ்நிலையிலும் எந்த கர்மாவையும் உன்வசம் ஆக்கிவிடாதே. என் மீது முழுமையான நம்பிக்கை வை. நீ படும் அத்தனை வேதனைகளிலிருந்தும் உன்னை நான் மீட்டெடுப்பேன். எவ்வளவோ திட்டங்களை தீட்டிக் கொண்டு இருக்கிறாய். உன்னாலான அனைத்து முயற்சிகளையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். எல்லாமே வெற்றி பெறும் வழியில்தான் சென்று கொண்டிருந்தது. இதோ நடந்துவிடும், இதோ கிடைத்துவிடும் என்று தன்னம்பிக்கையோடுதான் நீ நகரும் பொழுது கடைசியில் ஏதோ ஒன்று நடந்து ஏதோ ஒரு தடைகள் ஏற்பட்டு உன் முயற்சிகள் வீணானதை போன்று நீ உணர்கிறாய். மீண்டும் ஆரம்பித்த இடத்திலேயே வந்து நிற்பது போன்றும் துவண்டு போகிறாய். மீண்டும் முயற்சிக்க வேண்டுமா? அதுவும் இதே போன்று ஆகிவிடுமா? அல்லது வெற்றி கிடைக்குமா என்று குழப்பங்களோடும் சில தயக்கங்களோடுமே நீ நிற்கிறாய். இதுதானே பிள்ளையே இப்பொழுது உன் மனதில் ஓடுகின்ற எண்ண ஓட்டங்கள். இது நடக்குமா நடக்காதா என்று சந்தேகப்பட்டு கொண்டு இருக்கிறாய். இந்த பயம்தான் உன் வாழ்நாளில் துன்பப்பட வைக்கிறது. இதனால் உன் மனம் ஒவ்வொரு கணமும் நிம்மதி மற்றும் சாந்தமின்றி சஞ்சலங்களினாலும் கவலைகளினாலும் என் நேரமும் மூழ்கியே கிடக்கிறது. சரிதானே? எல்லாவற்றிற்கும் தீர்வு கொடு அப்பா என்று என் காலடியில் வந்து விழுந்து கிடக்கிறாய். நீ என்னை வந்து வணங்கிக் கொண்டு இருப்பதாக உன் மனதில் நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் பிள்ளையே, உண்மை என்னவெனில் நீ என்னை தேர்ந்தெடுத்து வணங்கவில்லை. நானே என் பிள்ளையாக உன்னை தேர்ந்தெடுத்து உள்ளேன். நானே உன்னை என்னை வணங்க செய்தேன். இதோ ஒவ்வொரு நாளும் உனக்கான வரங்களை அள்ளி தரவே வந்து கொண்டு இருக்கிறேன். இன்று இந்த நல்ல நாளில் ஒன்றை கூறுகிறேன், மனதில் கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் முயற்சி என்றும் வீணாய் போகாது. உன் நம்பிக்கைகள் என்றும் கைவிடப்படாது.
உன்னை நானும் கைவிட மாட்டேன். இங்கு எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். என் பிள்ளையே, நீ செய்யும் காரியங்களில் தடைகள் வருகிறதே என்று கலங்கிக் கொண்டு இருக்கிறாய். உன் காரியங்கள் தடைப்பட்டு வந்ததிலும் சில காரண காரியங்கள் உண்டு. நீ செய்யும் காரியங்களின் பலனை நீ அடைகின்றாய். நல்லதும் கெட்டதும் உன் செயல்கள் மூலமே விளைகிறது. நீ முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை இன்று நீ அனுபவித்து கொண்டு இருக்கிறாய். நீ சொல்லாமலே உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். இது இப்படிதான் நடக்க வேண்டும் என்பது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. அதை நீ நினைத்தாலும் சரி, யார் நினைத்தாலும் மாற்றுவது என்பது இயலாது. ஆனால் என் பிள்ளையான நீ கலங்க தேவையில்லை. ஒன்றை நினைவில் கொள், எந்த மனதில் அன்பும் அக்கறையும் நிறைந்து இருக்கிறதோ அந்த மனம் பிறர் துன்பம் உணரும் தெய்வீகமாகும் என்பதை உணர்வாயாக. யாரை கோருகிறேன் என்று யோசிக்கிறாயா? இந்த அன்பு நிறைந்த அக்கறை நிறைந்த மனம் கொண்ட என் பிள்ளையான உன்னை பற்றி தான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். ஆம் பிள்ளையே, உன் மனதில் அன்பு நிறைந்து உள்ளது. பிறர் மீதான அக்கறை நிறைந்து இருக்கிறது. எத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் நீ பட்டு கொண்டு இருந்தாலும் பிறர் துன்பப்பட நேர்கையில் அவர்களை காணும் அந்த கணம் உன் மனம் சற்று கலங்குகிறதல்லவா? இந்த தெய்வீக குணத்திற்காகவும் உன் அன்பு நிறைந்த மனதிற்காகவும் நான் உன்னிடம் இன்று பேசிக்கொண்டு இருக்கிறேன். அதனால்தான் கூறுகிறேன், நான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். யாரிடமும் எதற்காகவும் கையேந்தி நிற்பது உனக்கு பிடிக்காதல்லவா? மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்பதை நீ நினைக்கும் பொழுது என்னிடம் மட்டும் சிவனே இதை செய்து கொடு, அதை செய்து கொடு என்று கேட்பதை பார்த்து நிச்சயம் பெருமிதம் கொள்கின்றேன். என் பிள்ளையாக உன்னை ஏற்றுக்கொண்டேன். ஆம் பிள்ளையே, நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். யாருடைய தயவையும் கேட்டு நிற்க வேண்டாம். உனக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். எதற்கும் பேராசைப்படாமல் உன் தேவையை மட்டும் என்னிடம் கேட்டு நிற்கும் என் பிள்ளையை நான் வாழ வைப்பேன். என் உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. உன் வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறது. நம்பிக்கையோடே இரு, எல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.